தேவர் இனத்தின் துரோகி அண்ணன் திருமாறன்ஜி அண்ணனுக்கு என்னோட பதில். இமானுவேலை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேசுனது நீ. என்ன பேசியிருக்க? இமானுவேல் ஒரு வரையப்பட்ட ஒரு இது, எங்க இருந்து வந்தார் சேகர் அப்படி இப்படின்னு சொல்லி இமானுவேலை முழுக்க முழுக்க நீ இத்தனை வருஷம் சண்டைக்கு காரணம் நீ. நீ இந்த மாமா வேலை பார்த்தேன்றது வந்து அந்த மக்களுக்கு தெரியல.
இருந்து சேகர் வந்தாரு சொல்லுங்க. ஸோ ஒரு கற்பனையான ஒரு மனிதரை நீங்கள் உருவாக்கி கொண்டு, என் கணவர் கொலை செய்யப்பட்டு விட்டாரு, எங்க குடும்பம் வாழ்வதற்கு ஆதரவற்ற நிலையில் இருக்கிறாங்க, அவங்கள அதனால நாங்கள் வீடு கட்டி கொள்வதற்கும் எங்கள் வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்வதற்கும் எங்களுக்கு உதவி பண்ணுங்கன்னு சொல்லி அப்ப கூட அமிர்தம் கிரேசி இமானுவேல்.
அண்ணா, நீ சமுதாயத்துக்கு என்னண்ணே பண்ண? இல்லை கேட்குறேன். தேனி மாவட்டத்திலே இதே இது நாலு பிரம்மலை கொள்ள கள்ளர் நீ சொல்றல, கள்ளங்கள்ன்றல நீ, நாங்க எட்டு நாடு அப்படி இப்படின்னு. தேனி மாவட்டத்தில் நாலு கள்ளர் இளைஞரை வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்ட, அதுக்கு நீ என்னண்ணே செஞ்ச? வாயில எதுவும் விரல வச்சுக்கிட்டு இருந்தியா? இல்லை கேட்குறேன். அதுக்கெல்லாம் நீ குரல் கொடுக்க மாட்ட. எனக்கு நீ ஆர்ப்பாட்டம் பண்ண போறியா? இல்லை நான் என்னமோ ஆர்ப்பாட்டம் 16 அறிவிக்கிறேன்னு. நீ ஒரு என்னண்ணே, உன்னை நான் என்ன சொல்றேன்னு தெரியல, சல்லித்தனமா இருக்கேனே நீ, அட்டை சல்லி கணக்கு. உன்னை நான் கெட்ட வார்த்தையில கூட என்னால என்னன்னு தெரியல, அண்ணன்ற முறையில ஆகி போச்சு. இல்லைன்னா நான் உன்னை வேற வேற வார்த்தையில பேசிட்டுமே, அண்ணன்ற ஒரு இது வந்து எனக்கு தடுக்குது. திருமாறன்ஜி அண்ணே எங்க வாரு, நீ வந்து வீரன் வீரன்றல, நீ வீரனாரு. நம்ம ஏன்னா தேவமாறு இனத்துக்கு வந்து நீ அவங்க தப்பு நடந்தா தட்டி கேளு. உனக்கு எனக்கு என்ன பஞ்சாயத்து? நான் என்ன பஞ்சாயத்துல சொன்னேன்னா, அண்ணே இந்த மாதிரி கரிகாலனுக்கு வந்து நீ ஆதரவு கொடுக்காத, தேவமாறு பேசுற ஆளுக்கு பூரா நீ ஆதரவு கொடுக்காத, தப்பா பேசுற ஆளுக்கு ஆதரவு கொடுக்காதேன்னு சொன்னேன். நீ தேவேந்திர குல மக்கள் இருக்குன்னு நான் பெரிய போராளின்றல. நான் இன்னும் ஒரு வார்த்தை சொல்றேன், நீ கேட்கிறியா? அந்த மக்கள் எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க, தேவேந்திர குல மக்கள். அந்த மக்களுக்கு நீ ஒரு வீடு கட்டி கொடுத்துருக்கியா? ஏதாச்சும் அரிசி வாங்கி கொடுத்துருக்கியா? நான் வாங்கி கொடுத்துருக்கேன். நான் ஆதாரம் காட்ட உனக்கு. நான் அந்த மக்களுக்கு எவ்வளவு நல்லது பண்றீங்கன்னு இன்னும் உனக்கு நான் அத்தாச்சி ஆதாரம் காட்டவா? நீ என்னடே பண்ண? உனக்கு என்னண்ணே? நீ சும்மா நான் தலைவன்ட்ட போனேன், சால்வையை பொத்துனேன், அந்த மாதிரி நான் கிடையாது. மனசுக்குள்ள எனக்கு என்ன பற்று இருக்கும். நீ வந்து என்ன பண்ணுன அந்த சமுதாயத்துக்கு? நீ வந்து இளைஞர் மனசுல வந்து தூண்டுதல் ஆரம்பிச்சது நீ. எனக்கு ஒரு 25 வயசுக்குள்ளது ஆகுது எனக்கு, சரியா? நீ தான் என்ன சொன்ன? இமானுவேல் ஒரு வரையப்பட்ட புகைப்படம், எங்க இருந்து வந்தார் சேகர் அப்படி இப்படின்னு சொல்லி பறக்குனது நீ. இளைஞரை பூரா சண்டையை தூண்டி விட்டது பூரா நீ. அப்புறம் அதுக்கப்புறம் தான் எல்லா பேரும் பேச ஆரம்பிச்சாங்க, நிறைய பேர் தலைவர்கள். நீ சண்டையை தூண்டி விட்டு இன்னைக்கு என்னமோ நான் சால்வையை புத்துனே பேசினேன். அண்ணே சங்கிலி அண்ணே பேசினாரு, உசிலம்பட்டி சங்கிலி அண்ணே. அவரே இப்ப எடிட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காங்க. உசிலம்பட்டி சங்கிலி அண்ணனை தூண்டி விட்டு பேச விட்டது யாரு? நீ தானே பேச விட்ட. நீ பேசு நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி தூண்டி விட்டு இப்ப அண்ணன் மேல, அண்ணன் வந்து உண்மையில சங்கிலி அண்ணன் வந்து எல்லா மக்களையும் அரவணைச்சு போயிட்டு இருக்காரு. ஆனா தூண்டி விட்டு எல்லா கூத்தையும் பார்த்துட்டு உன் கூட இருக்க விருப்பம் இல்லாம விலகி உசிலம்பட்டி சங்கிலி அண்ணன் தமிழ் தேசிய பார்வர்ட் பிளாக் ஆரம்பிச்சு தாட்டியமா தைரியமா இருக்காங்க. உன் கூட இருந்த யாருமே இல்லை. எம்பிஎஸ் முருகண்ணன் கூட பார்த்தோம்னா நம்ம இனத்துக்காக ஒரு போராட்டம் பண்ணிட்டு இருக்காரு. எல்லாம் அவங்க கூட இருந்த அகில இந்திய நிறைய பேர் இருந்தாங்க. இப்ப எல்லாரும் ஒரு இனத்துக்காக ஒரு போராடிட்டு இருக்காங்க. உன் கூட இருக்க யாரு இருந்தா அவங்க கூட கடைசி வரை அவங்க கூட யாராச்சும் இருந்தா நான் அத்தாச்சு இருக்கானே. நீ இனத்தின் துரோகின்னு சொல்லி ஒரு பச்சை குத்தியே எல்லாம் விட்டாச்சு உனக்கு. ஆனா எங்க வாரு, நீ உன்னால என்ன பண்ண முடியும்? இந்த என்ன நீ என்ன எதுக்குற? நான் ஒரு சராசரி மனுஷன், என்ன எதுக்குறக்க நீ போராட்டத்துக்கு போற? நாங்கெல்லாம் என்ன எல்லாமே நம்ம இனத்துக்காக தான் நான் பேசிட்டு இருக்கேன். நீ கரிகாலனுக்கு வக்காலத்து வாங்குவியோ, நீ கல்யாணம் பண்ணிக்குவியோ, அது உன் தனிப்பட்ட முறை. எங்க மறவங்களை பேசி கரிகாலன் என்ற நபர் வந்து பேசியிருக்காப்புல, அவருக்கு வந்து நீ ஆதரவு ஏன் கொடுக்குறேன்ற நாங்க கேட்க தான் செய்வோம். என்ன நீ பொண்ணு கொடுத்துக்கோ பொண்ணு எடுத்துக்கோ, அது உன் விருப்பம். தேவையில்லாம வந்து சும்மா வந்துட்டு இங்க பூரா வந்து சும்மா பொழுதுபோக்கு பேசல இருக்கிறேன் பூரா யாருமே மீடியாவில வந்து சும்மா நேரம் போக்குக்கெல்லாம் பேசல. உள்ள இருக்க வழியால தான் நாங்க பேசிட்டு இருக்கோம். சும்மா நீ என்னண்ணே பண்ண தேவரணத்துக்கு? இல்லை கேட்குறேன், ஒரு 4 கேள்வி கேட்குறீங்க, என்ன நீ பண்ண? ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி என்னமோ நீ அதுக்கு முன்னாடி அப்ப நல்லாத்தே இருந்த, நல்லா இருந்தேன்னா அப்பயே நீ காவல்துறைக்கு அச்சுறுத்தல் கொடுத்த. நீ இப்ப காவல்துறை என்ன சொன்ன? உன் போலீஸை பூரா நான் தூக்குவோம்னு சொல்லி காவல்துறைக்கு நீ மிரட்டல் விட்ட. உன் வீடியோ பூரா நான் வச்சிருக்கேன். திருமாவளவனை பேசுறேனே, திருமாவளவன் உன் பேச்சு ஏதாச்சும் கேட்பாப்லையா? நீ இங்க இருந்து கத்திட்டு இருக்கிய, ஊ ஊன்னு கத்திட்டு இருக்க. திருமாவளவன் 2 MP வச்சிருக்காப்புல, எம்எல்ஏ வச்சிருக்க, அப்படி இப்படிதான் கேட்கிற. திருமாவளவன் வச்சிருக்காப்புல, அவரோட ஒற்றுமை வச்சிருக்காப்புல, உனக்கு என்ன வகுற எரியுது? நீ இதே தேனி மாவட்டம் பெரிய குளத்துல போய் நீ பேசுறியா? திருமாவளவான்னு சொல்லி நீ ஏதாச்சும் பேசிட்டு உன் காரு போயிருமானே. தேனி மாவட்டத்தை இதே தேனி மாவட்டத்துல சொல்றேன், நீ பெரிய குளத்துல உனக்கு ஒரு திராணி இருந்தால் திருமாவளவனை உனக்கு பேசிட்டு நீ வெளியே ஏறிட்டேன்னு வச்சுக்கவேன், நீ தானே ஒரு ஆம்பளை. சும்மா மீடியால இருந்துட்டு என்கிட்ட கத்தக்கூடாதுன்னு எதுவுமே தெரியாம. அண்ணே உங்க உன்னால எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்ப வந்து நீ என்ன செய்யற தெரியுமா? அந்த பணத்துக்காக அடவு வச்சு சும்மா யாரையுமே எதுவும் பேசாதானே. சும்மா அந்த பெரியாரை வேற அடிக்கடி பேசிக்கிற. பெரியாரை பேசுறதுக்கு உனக்கு என்னண்ணே தகுதி இருக்குன்னு கேட்கிறேன். பெரியாரெல்லாம் நான் என்ன சொல்றேன், பெரியார் வந்து நம்ம தேவரை இறந்ததுக்கு அவர் ரொம்ப வருத்தம் அளிச்சாரு. முதல்ல வந்து போனவங்க அவங்க தான். என்ன சும்மா நீ அதுக்கப்புறம் இந்த பெரியாரை இழுத்துக்கிறது இதை இழுத்து நீ என்ன நீ என்ன உன்னெல்லாம் என்னன்னு சொல்ல எனக்கு தெரியல. நீ உள்ள ஒண்ணு பொழப்பு நடத்துறியா, இல்லாட்டி வேற எதுவும் பண்றியா, இல்லாட்டி கூட்டி கொடுக்குறியானே நான் இப்ப என்னோட கேள்வி வந்து இந்த இதுல வந்து உனக்கு என்ன, எப்படி நான் ஃபிட்டா இருக்கேன், நான் வந்து இங்க வரேன்னு ஊரேங்காசை வசூல் பண்ணி தின்னு உடம்ப பருத்துட்டு திரிவேன் நான் கிடையாது. என்ன நான் வந்து இன்னும் சரி என் கையில தொழில் இருக்கு, நான் எங்கிட்ட சம்பாரிச்சு போயிருவேன். எனக்கு வந்து நான் சும்மா தென்னாடு மறவர் போர் படையும் போட்டிருக்கேன்னா ஒரு இன ஒற்றுமையா இருக்கணும்னு தான் நான் போட்டிருக்கேன், ஒரு அடையாளமா தெரியணும்னு சொல்லி. என்ன ஊரேங்காசை வசூல் பண்ணிட்டு சும்மா காரை தூக்கிட்டு கட்சியை நடத்தணும், ஊரேண்ட பூரா அந்த கல்குவாரி அது இதுன்னு சொல்லி வசூல் பண்ணி உடம்பு வளர்க்குறவே நான் கிடையாதுன்னு நல்லா கேட்டுக்கோ. எனக்கு அடி மனசு உணர்வோட தான் நான் பேசுறேன் நான், சரியா?
எனக்கு வந்து இங்க நான் எனக்கு இவங்க ஆதரவு வருவாங்க அவங்க ஆதரவு வராங்க நான் நினைச்சு வரல. ஆனா எனக்கு ஆதரவு வந்துச்சு. உன்னால என்ன நிறைய பேர் என்ன பேசுனாங்க, திமுக கட்சியில இருந்து அதிமுக கட்சியில இருந்து நிறைய பேருக்கு ஆதரவு பேசுனாங்க. என்ன சொன்னாங்க உன்னை, தம்பி அவனை பத்தி ஏன் தம்பி பேசுற அப்படின்னு உன்னை சொன்னாங்க. நான் சொன்னேன் இருக்கட்டும்னே, யாரு இருந்தாலும் நீங்க பேசக்கூடாது, உன்னை எதிர்த்து நான் நிறைய பத்தியும் பேசியிருக்கேன், விடுனே, அண்ணன் தானே, என்னன்னே அவருக்கு கொஞ்சம் மெச்சூரிட்டி தானே இழந்துட்டாருனே அப்படின்னு சொன்னேன். கொஞ்சம் நீ பொறுப்பா நடந்தேன்னா உனக்கு எல்லாம் சப்போர்ட் நாங்க பண்ணுவோம். நீ சும்மா அந்த காசுக்கு விலை போகாத. என்னண்ணே காசு இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும்னே. சொந்த இனத்தை நீ வந்து உள்ள தள்ளணும்னு நினைச்சு நீ ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ற. ஆனா நல்லா சொல்லிட்டேனே, நீ வந்து இப்போ உனக்கு அது வந்து ஒரு இதா நினைக்கிற நீ என்ன உன்னோட வரலாறு தம்பி பூரா டீட்டெயில் எடுத்து அப்பாயின்மெண்ட் ஆறு மாதிரி வச்சிருக்கேன். ஆனா வெளியிட கூடாது. ஆனா நீ வந்து சொந்த இனத்தவே காலவாரி துரோகம் பண்ண நினைச்சாலும் நீ எனக்கு என்ன சொல்றேன்னு தெரியல. நிறைய பேர் சிரிக்கிறாங்க. பக்கத்துல இருக்க அதர் கம்யூனிட்டி எல்லாரும் கால் பண்ணி என்கிட்ட சொன்னாங்க, என்ன தம்பி இப்படி என்ன தம்பின்ட்டு. நான் அதெல்லாம் எதுவுமே பெருசா நினைக்கல. திருமாறன் என்ன உன்னோட புத்தி இதுதான் தம்பியை வந்து நான் என்னன்னு சொல்றேனே, தம்பி என்ன செய்ய போறேன், நீ என்னமோ கொலை மிரட்டல ஆள் வச்சு எத்தனை லட்சம் பேரம் பேசினியாம்ல என்ன கொல்லணும்னு. திருமாறன் என்ன கொல்லணும்னு பேரம் பேசியிருக்காப்புல, ஏதோ பெரிய பெரிய டீம்லாம் போய் பேசியிருக்காராம். நீ பேசுன என்னண்ணே குத்த போறியானே, ஒத்தைக்கு ஒத்தைக்கு நான் வாரேனே குத்துனே, நீ ஒன்னானே நீ உன்னை குத்தணும்னு நினைக்கிறியா, குத்துனே இந்தா நெஞ்ச காட்டி நிக்கிறேனே எங்க வர, நீ சும்மா நேதாஜி கொள்கை நீ பின்பற்றுவ, நேதாஜி போட்டே வச்சிருந்தேன் நின்றீங்க, நேருக்கு நேரா குத்துனே, முதுல குத்தாதனே, எனக்கு அது பிடிக்காது. நீ ஆளை வச்சு செட் பண்ணி ஏதோ பெரிய கூலிப்படையை ரெடி பண்ணியிருக்க, எத்தனை லட்சத்தை வச்சு நீ கோடி கோடியா சம்பாரிச்சிருப்ப எல்லாமே, நீ வச்சு எவ்வளோ வேணா சம்பாரிச்சு கூலிப்படையை வச்சு குத்துறன்ற, நீ முதுகுல ஏனே குத்துற, நேருக்கு நேரா குத்துனே ஏனே. அண்ணே உன்னோட கட்சியில நீ இப்ப ஆளை சேர்த்து வச்சிருக்க, நம்ம யாருமே தேவை மாதிரி இனமே கிடையாது. இப்ப யாருமே கிடையாது. நான் முழுக்க முழுக்க கேட்டேன் நான், நீ சேர்த்திருக்க புனா மாற்று சம்மதம் எல்லாம் சேர்த்திருக்க, நீ ஒற்றுமையா போகணும்னா வேற போ. ஏன் இப்ப தேவர் ஜெயந்தி வந்தா எதுக்கு நீ இந்த தேவர் போட்டா வச்சுக்கிட்டு வசூல் வாங்க போற, எதுக்கு நீ போறேன்ற? நீ எல்லா போட்டா இணக்கமா போட்டு போ, இந்த மாதிரிப்பான்னு சொல்லி எல்லா சமுதாயத்துக்கு போ. எல்லாம் அம்பேத்காரு நிறைய பேர் இருக்காங்க, நிறைய தலைவர்கள்லாம் இருக்காங்க, பெரிய பெரிய தலைவர், அவங்க போட்டாலாம் ஒத்துமையா போட்டு இந்த மாதிரிப்பா பிறந்த நாள் வருதப்பா வாங்கப்பாண்டு. என்ன நீ ஒரு வழக்கில் போட்டிருக்கேனே தம்பி, இங்க வரு, கோர்ட்டு முடிவு பண்ணும் சரியா? நான் ஒன்றும் போய் பிச்சை எடுக்கல, போய் கோரி கோரியா ஐயா இந்த மாதிரி களிம வளத்தை கொள்ளை அடிக்கிறீங்க, நாங்கள் வேற மாதிரி பெடிஷனை போட்டுருவோம் ஆர்ப்பாட்டம் பண்ணணும்னு நான் போய் யார்ட்டையும் போய் நான் போய் பிச்சை எடுத்துக்க யார்ட்டையும் காசு வாங்கலை, இன்னமும் ரெக்கார்டு கிடையாது சரியா? நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேனே. தேவையில்லாம நீங்க வந்து என்ன சித்தரிச்சு போடுறீங்க. உங்களோட உனக்கு தானே பேர் கெட்ட பேருன்னு. தம்பி எனக்கு 25 வயசுக்குள்ள ஆகுது, ஆனா இன்னொன்னுனே, அந்த மக்களை நல்லா ஏமாத்தின முட்டா பையன் பூரா கேட்பாங்க, கேட்டு நீ வாட்டி போ. அந்த மக்களுக்கு நீ எதுவுமே நல்லது பண்ணல. இமானவேலை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேசுனது நீ. என்ன பேசியிருக்க? இமானவேல் ஒரு வரையப்பட்ட ஒரு இது, எங்க இருந்து வந்தார் சேகர் அப்படி இப்படின்னு சொல்லி இமானவேலை முழுக்க முழுக்க நீ இத்தனை வருஷம் சண்டைக்கு காரணம் நீ தான். நீ இந்த மாமா வேலை பார்த்தேன்றது வந்து அந்த மக்களுக்கு தெரியல. உன்னோட பழைய வரலாறுல எடுத்து வெளியே விட்டாத்தே அந்த மக்களுக்கு தெரியும். மக்கள் தலைவரை நீ சும்மா அங்கங்கன்னு போறேன்ற அந்த மக்களுக்கு தெரியும். அந்த மக்களுக்கு நீ என்னைக்காச்சும் ஒரு 10 வீடு கட்டி கொடுத்தியா? எவ்வளவு நீ சம்பாரிச்சு வச்சிருக்கேனே, ஏதாச்சும் கட்டி கொடுத்துருக்கேனே? இல்ல சொல்றேன் நான். கட்சி என்னமோ அந்த நாங்க அப்படி நாங்களும் என்னமோ நாய் பேயின்னு வேற பேசிருக்கீங்க. கண்ட நாய்க்கெல்லாம் நான் தான் பேசினேன் ஆம்பளை மாதிரி. என் பேரை சொல்லி பேச வேண்டியது ஆம்பளை தான் இது. நீ திருமாவளவனை பேசலையா? திருமாவளவனை நேருக்கு நேரா நீ பேசுறிய நீ? திருமாவளவன் உன்னை ஏதாவது மதிப்பாரா? உன்னெல்லாம் அண்ணானே ஏதாச்சும் நினைப்பாப்லையா? நாய் பேயெல்லாம் கண்ட நாயெல்லாம் பேசுவேன்னு சொல்லி என்ன நீ பேசியிருக்க? உன்னை நான் பேசியிருக்கேன் 5 நிமிஷம் ஆகுமா? ஏனே சின்ன பையன், நாளைக்கு உன்னை நான் பேசுனேன்னு உனக்கு தான் அசிங்க. ஆனா நான் மிஞ்சி போனா நான் உன்னை எதுவுமே பேசல. சரி, நான் நிறையா இல்லை, நிறையா தலைவர் சொன்னாங்க. அண்ணன் இசைக்கு ராஜா அன்னையிலேருந்து நிறையா பேர் வந்து இந்த நல்ல உள்ளங்களுக்கெல்லாம் நீ வந்து அவங்க காலை தொட்டு வணங்கினா கூட உனக்கு வந்து அவ்வளோ அறிவு இருக்காதுன்னு நினைக்கிறேனே. அவங்க எப்படி போயிட்டு இருக்காங்க அது மாதிரி போனேன். ஒன்று இந்த பக்கம் நில்லு, இல்லைன்னா இந்த பக்கம் நில்லு, ரெண்டு நடு கட்டல நின்று ஏன் இப்படி பண்ணி தர்ற? அண்ணே நல்லா கேட்டுக்கோ, வேணான்றீங்க. நான்லாம் எதுவுமே சரி எதுவும் பேசக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு இருக்கேன். உன்னோட வரலாறு தம்பி இந்த கையில இருந்து இந்த கையில எடுத்து வச்சிருக்கேன். எனக்கு வந்து எங்க வரனே எந்த பேக்ரவுண்டும் கிடையாது. மணக்கரை பேச்சு முத்தன்னை மாதிரித்தேன், ராயல் கிங் மதன் தேவர் மாதிரித்தேன். என்னைக்குமே நான் ஒத்தையில போராடுவேன், இனத்துக்காக போராடுவேன். என் உடம்புல உயிர் இருக்கிற வரை இனத்துக்காக மட்டும்தான் நான் போராடுவேன். என் போராட்டம் கண்டிப்பா இப்போ ஒரு கண்டிப்பா ஒரு காலத்துல வந்து வெடிக்கும். போராட்ட களமா வந்து நான் வந்து கண்டிப்பா முன்னேறி வருவேன். இப்பயே நான் சொன்னா பல்லாயிரம் இளைஞர்கள் என் பின்னாடி வர தயார். இப்போதைக்கு இருக்கட்டும்பா, பொறுமையா பார்ப்போம்ப்பான்னு சொல்லி தான் இருக்கேன் நான். சரியா? கண்டிப்பானே ஒரு நாள் காலம் பதில் சொல்லும். அன்னைக்கு நீ நான் என்ன சொல்றேன்னு தெரியலண்ணே. உன்னை சொல்லி ஒன்றும் புரோஜனம் இல்லை. உன்னை சொல்றது ஒண்ணு, அந்த மரத்தை பார்த்து நானா கத்துறது ஒண்ணுண்ணே. சரிண்ணே, வணக்கம்ண்ணே. திருமாறஞ்சண்ணே, அடுத்த காலத்துல சந்திப்போம். சரியா?